செய்திகள் வருகின்ற ஏப்ரல் வருகின்றாம் தேதி பிரச்சாரம் ராகுல் காந்தி தமிழகம் வருகை ஒட்டி புதுச்சேரி நாளை புறநோயாளிகள் சிகிச்சை பிரிவு இயங்காது என்று மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது தேர்தல் பிரச்சாரத்திற்காக நாளை மறுநாள் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழகம் வர உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது நாளை ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு தமிழகத்தில் அரசு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் நாளை முதல் ஐந்து நாட்களுக்கு லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது தமிழகத்தில் ரம்ஜான் மற்றும் வார விடுமுறையொட்டி ஆயிரத்தி எரநூத்தி எண்பத்தி ஐந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது மக்களவைத் தேர்தலுக்காக தமிழ்நாட்டில் இதுவரை மூன்று கோடியே அறுபது லட்சம் பூத் சிலிப்புகள் வழங்கப்பட்டுள்ளது என்று தலைமை தேர்தல் ஆணையர் சத்யபிரதா சாஹூ அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் சென்னையில் நேற்று நடைபெற்ற ரோட் ஷோ நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அது குறித்து எக்ஸ் தளத்தில் சென்னை என் மனதை வென்றது என்று குறிப்பிட்டுள்ளார் துபாயிலிருந்து ஹவாலா முறையில் இருநூறு கோடி ரூபாய் தமிழகத்திற்கு கொண்டுவர முயன்ற நபர் சென்னை விமான நிலையத்தில் சிக்கியுள்ளார் இந்தியாவின் சந்திரயான் மூன்று குழுவிற்கு அமெரிக்காவின் விண்வெளி ஆய்விற்கான உயரிய விருது அளிக்கப்பட்டுள்ளது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தேனி உழவர் சந்தையில் வாக்கு சேகரித்தார் சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூத்தி எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி ஆறுநூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது புகழ்பெற்ற மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலின் சித்திரை திருவிழா நாளை தொடங்கி வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது கோடைக்கால விடுமுறையொட்டி சென்னை எழும்பூரிலிருந்து நெல்லைக்கு வாராந்திர சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது உள்ளாச்சி கோழிப்பண்ணை அலுவலகத்தில் வருமான வரித்துறையினர் நடத்திய சோதனையில் கணக்கில் வராத முப்பத்தி இரண்டு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக கோவை மேட்டுப்பாளையத்திற்கு வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழகத்திற்கு கடந்த பத்து ஆண்டுகளாக எந்தவொரு நலத்திட்டங்களையும் செய்யாத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எந்த முகத்துடன் இங்கு வருகிறார் என்று முதலமைச்சர் மு க அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார் அதிமுக ஆட்சிக்கு வந்தால் மீண்டும் மடிக்கணினி திட்டம் செயல்படுத்தப்படும் என்று அதிமுக பொதுச்செயலாளர் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார் மக்களவைத் தேர்தலில் வாக்களிக்க ஏதுவாக தமிழ்நாட்டில் பத்தாயிரத்தி அறுநூத்தி பதினான்கு பேருந்துகள் இயக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது தமிழ்நாட்டில் ரம்ஜான் பண்டிகை நாளை கொண்டாடப்படும் என்று அரசு தலைமை காஜி அவர்கள் அறிவித்துள்ளார் தெலுங்கானா முன்னாள் முதல்வர் சந்திரசேகர் ராவ் அவர்களின் மகள் கவிதா அவர்களின் காவல் ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நீட்டித்து டெல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது தமிழ் சினிமாவின் காமெனி நடிகை ஆர்த்தி மற்றும் அவரது கணவர் கணேஷ் ஆகிய இருவரும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களின் முன்னிலையில் பாஜகவில் இணைந்துள்ளனர் இன்று தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது சித்திர மாத பிறப்பு மற்றும் விசேஷ பண்டிகையொட்டி சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலின் நடை இன்று மாலை திறக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது புதுச்சேரியில் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு ஏப்ரல் பதினேழாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் குரூப் டூ ஏ தேர்வு முடிவுகளை வெளியிட்டுள்ளது இரண்டு நாள் பயணமாக தமிழகம் வருகை புரிந்துள்ள மத்திய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பாஜக வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளார் ஆந்திரா தெலுங்கானா மாநிலங்களில் யுகாதி பண்டிகை நேற்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டது ஓசூரில் ஆவணங்கள் இன்றி எடுத்து வரப்பட்ட இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்